பாஞ்சை வளத்தை பற்றி நாம் பார்த்தோம். இப்போது பாஞ்சை வளத்தினுடைய புத்தக பயிற்சிகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதல்ல சொல்லும் பொருளும். சூரன் அப்படின்னா வீரன், பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு, வாரணம் அப்படின்னா யானை, பரினா குதிரை, சிங்காரம் அப்படின்னா அழகு, கமுகு அப்படின்னா பாக்கு. அடுத்தது நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஊர்வலத்தின் முன்னால் டேஷ் அசைந்து வந்தது. ஊர்வலத்தின் முன்னால் டேஷ் அசைந்து வந்ததுன்னா வாரணம். வாரணம்னா யானை அசைந்து வந்தது. பாஞ்சாலக்குறிச்சியில் டேஷ் நாயை விரட்டியது விரட்டும் அப்படின்னா முயல். பாஞ்சாலக்குறிச்சியில் முயல் வந்து நாயை விரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுதி கிடப்பது பூட்டும் கதவு. ஓகேவா? பூட்டு கூட்டல் கதவு, கதவுகள். அடுத்தது தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுதி கிடைப்பது தோரண கூட்டல் மேடை, தோரண மேடை. ஆறாவது வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுதி கிடக்கும் சொல் வாசல் அலங்காரம். வாசல் அலங்காரம். இ பொறுத்துக. பொக்கிஷம் அப்படின்னு சொன்னால் செல்வம், சாஸ்தின்னா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. அடுத்தது பார்க்கலாம் குருவினா. பாஞ்சாலக்குறிச்சியின் கோட்டைகள் பற்றி கூறுக. Page number sixty fifty six. இரண்டாவது பேராகிராஃப். பாஞ்சை நாட்டின் வளத்தையும் பாஞ்சாலக்குறிச்சி கோட்டையின் வளத்தையும் கேளுங்கள். அந்நகரில் பல சுற்றுக்களாக கோட்டைகள் இருக்கும். அவை மதில்களால் சூழப்பட்டவைகளாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும். அது வரைக்கும் குருவினா, முதல் குருவினா. இரண்டாவது குருவினா, பாஞ்சாலக்குறிச்சியின் இயற்கை வளம் எத்தகையது? அதே பேஜ் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ். புதுமையான தெருவீதிகளும் பெரும் பரப்பில் அமைந்த கடைகளும் இருக்கும். பூஞ்சோலைகளும் சந்தன மர சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் பாக்குத்தோப்புகளும் அந்நாட்டுக்கு அழகு சேர்க்கும். இது குருவினா, இரண்டாவது குருவினா. அடுத்தது சிறுவினா. பாஞ்சாலக்குறிச்சியில் வீடுகள் எவ்வாறு இருக்கும்? அதே பேஜ் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ்.
மூணாவது பேராகிராஃப். வீடுகள் தோறும் மணிகளால் அழகு செய்யப்பட்ட மேடைகள் இருக்கும். வீடுகள் எல்லாம் மதில்களால் சூழப்பட்ட மாடி வீடுகளாக இருக்கும். வீட்டு கதவுகள் மிகவும் நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்ததாகவும் இருக்கும். இது வரைக்கும் சிறுவினா, முதல் சிறுவினா. இரண்டாவது சிறுவினா, பாஞ்சாலக்குறிச்சியின் வீரத்துக்கு சான்றாகவும் நிகழ்வுகள் பற்றி எழுதுக. Page number fifty six, last para. வீரம் மிகுந்த நாடாகிய பாஞ்சாலக்குறிச்சியில் உள்ள முயலானது தன்னை பிடிக்க வரும் வேட்டை நாயை எதிர்த்து விரட்டிவிடும். பசுவும் புலியும் நீர்நிலையின் ஒரே துறையில் நின்று பால் போன்று தண்ணீரை குடிக்கும். மன்னன் கட்டபொம்மனின் பெயரை சொன்னால் கறந்து வைத்த பாலை கூட காகம் குடிக்காது. அது வரைக்கும் சிறுவினா, இரண்டாவது சிறுவினா. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.